நண்பர்களே, கிழிச்ச சொல்றா திருப்பி நண்பர்களே, வெரி குட்ரா.
நண்பர்களே நண்பர்களே, சூப்பர்.
இப்போ சாப்பிட்றா நண்பர்களே.
ஆ
ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தோம்.
நல்லா இருக்கு,
இது எங்கே வாங்கினோம் தெரியுமா? ஹோட்டல் பேர் சூப்பர் ஹோட்டல், எழுதியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதான் நல்லது.
ஆமாம், Amudham Konar hotel, Tiruppalai bus stop main ரோட்லேயே இருக்குது கடை. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம், ஓகேவா?
ஆமாம், ஓகே.
அந்த அன்னைக்கிட்ட வாசனையிலே நான் நம்பரை வாங்கிட்டேன். அண்ணே உங்கள் கடை பேர் எழுதி கொடுங்கன்ட்டு.
வாசனையோட ஆ
வாசனை வாசனை அடைச்சிச்சா வாங்கிட்டேன்.
ஆ நுகர்ந்துட்டீங்க.
நான் மண்ணப்பிள்ளை கொஞ்சம் பணப்பற்றாக்குறை ஆகிப்போச்சு. அதனால் தம்பிக்கு வந்து சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு, சிக்கனமாக பணம் இல்லைல்ல, அதனால் எனக்கு வந்து எம்டி பிரியாணி வாங்கிட்டேன் நண்பர்களே.
ம், சிக்கனமா, அதான் சிக்கனமா.
ஏன்னா நம்ம ரெகுலராக சாப்பிட்றதான்.
ரொம்ப நன்றி.
தம்பி நம்ம கெஸ்ட் இன்னைக்கு, அதனால் அவருக்கு மெயினாக வாங்கி கொடுத்துட்டு நம்ம எம்டி.
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சிக்கன்.
ஆ நல்லா இருக்கா?
கோழிக்காலம் வாத்துக்காலம்
நான் சொல்கிறேன்டா, வரேன்.
இல்லை தெரியணும்ல.
இந்த வரேன் வரேன் வரேன்.
ஆ, கோழிக்காலம் வாத்துக்காலம்
ஓகே.
கேட்டதுக்கு பதிலே சொல்லலை.
ஏன்னா எம்டி பிரியாணி கறி நிறைய வந்திருக்கு.
அப்போ பிரியாணி, மட்டன் பிரியாணி
இல்லைடா, சிக்கனு தான் நிறையா வந்திருக்கு.
சிக்கனமாக கொடுத்துருக்காங்க.
இந்த எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்றேன், நான் நிறையா சாப்பிட்டேன்.
என்ன உங்கள்கிட்ட அடி வாங்கிக்கிட்டே இருக்குல்ல. வார்த்தையால்
வாய் ஓரா பேசுகிற, அடிச்சு பல்லுலாம் உதச்சி விடுவேன்.
வார்த்தையால்.
நான் வார்த்தை இந்த கிரேவிலாம் எடுறா.
ஆமாம், ஐயோ ஆமாம், மறந்தே போச்சு. நல்ல வேலை, நல்லா ஊற்றி குழச்சிக்கிட்டு அடிக்க வேண்டியதேன்.
ம்,
வெங்காயம்னே
எடுத்து அடி, நீ வாட்டுக்கு எதாவது அடி.
அடின்னு சொல்லிட்டு கீழே கீழே போட்டுறக்கூடாது. நல்லா இருக்குண்ணே பிரியாணி, வாசனையே நல்லா இருக்கு எனக்கு.
ம்,
ஆ ஆ தரமான சாப்பாடு எடுத்து அருந்துங்கன்றேன்.
தரமாக இருக்குடா. ஆமாம், எடுத்து சாப்பிடு
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு பழகணும். சின்ன பிள்ளைங்க நீங்கள் இருக்கு.
தம்பி.
ஆ சாப்பிட்ணே. ஏனே அப்படியா?
ஐயோ ஐயோ, அதெல்லாம்
நீ கவுண்டமணி, நான் செந்தில்ண்ணே.
நான் தாண்டா செந்தில்.
இல்லை, நான் தான் செந்தில்.
சரி, வெங்காயத்தை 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 டக்கு டக்கு. இந்த பீடா எனக்குடா, பீடா தொடக்கூடாது.
வெங்காயம் ஆமாண்ணே. என்ன வெங்காயம் போடுறீங்களா?
வெங்காயம் எடு.
வெங்காயம் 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 இல்லை வெங்காயம்ண்ணே.
ம், ஏழே வெங்காயம் வெங்காயத்தை கொட்டா வெங்காயம்.
எப்படி கண்டுச்சிட்டேனே? வெங்காயம் இல்லைண்ணே, வெங்காயத்தை சொன்னேன்.
சரி சரி, அடி இன்னைக்கு உரிவுன்னு உரிச்சா தெரியும் அவ்வளோ.
இல்லைண்ணே, வெங்காயத்தை சொன்னேனே.
ம் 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 சாப்பிடு சாப்பிடு.
வெங்காயம் அப்படி நல்ல வேலை.
உண்மையிலேயே நான் எம்டி பிரியாணி வாங்கினேன், சூப்பராக இருக்குது.
ம், அருமை,
ஆனால் அந்த ஹோட்டலுக்காரங்க நல்ல மனசு பாருங்க.
அருமையான பிரியாணி. ம்,
நான் எம்டி பிரியாணி கேட்டுமே உள்ள பீஸை வச்சு கொடுத்துருக்காங்க.
உள்ள பீஸ் பார்த்தீங்களா?
அந்த மனசு தாயா, அந்த மனசு.
உண்மையிலேயே
Amudham Konar hotel, Tiruppalai main road, Tiruppalai bus ஸ்டாப்டே இருக்குது.
பிரியாணி கடை இறங்கணுன்னே அருமையாக இருக்குது.
அருஞ்சுவை அருமையாக இருக்குது.
நல்ல முட்டையில் இருக்குது.
நண்பர்களே, இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, ஒரு நட்புக்காக போடுற வீடியோ.
உண்மையிலேயே தான்
நல்லா இருந்தால் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். உண்மையிலே தரமாக இருக்குது டேஸ்ட்டு.
நல்லா இருக்குண்ணே. ஊற்றி குடிக்கலாமா?
என்ன கேட்டுக்கணும்ல. முட்டைண்ணே, வாத்து முட்டை, வாத்து முட்டை.
முட்டை பாதி எடுத்துக்கிறேன் என்ன?
அது எடுனே, கீழே விழுந்துடாமா முட்டை.
எடுத்து சாப்பிடுங்கப்பா. போதும் போதும்.
வாத்து முட்டை தானே, கோழி முட்டையா?
ஆமாடா, டேய் கோழி முட்டைடா.
நல்ல வேளை நான் வாத்து முட்டை நினச்சி தான் ஒதுக்கி வச்சேன். ஆத்தாடி
இப்போ நம்மளோட நடிச்சதுக்கப்புறம் உனக்கு எப்படி விமர்சனம் எப்படி வருது?
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
ஆ
உன் முகம் அருமையாக இருக்குண்ணே.
ம் முகமா?
ஆமாண்ணே, முகம் நல்லா இருக்குண்ணே. உன் கூட நடிச்சோன்னே
ம் சூப்பர்.
பூவில் இருக்க நார் எப்படி மணக்கும் அது மாதிரி இருக்குண்ணே.
ம்
எல்லோரும் கேட்குறாங்க, சூப்பராக இருக்குண்ணே.
ஆ
ரெண்டே நாளில் என்னைய உயர்த்திட்டேனே.
ஆ சூப்பர்.
குட்டையாக இருந்த ஆளை பெரிய ஆளா. ரொம்ப நன்றிண்ணே, சாப்பிட்டுக்கிறேண்ணே.
நல்லா இறைவன் கொடுத்த வரதான்டா.
ம் உன்னை பார்க்கல எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ம்
ம் புளிக்குழம்பு மாதிரி பிடிக்குமுண்ணே. புளிக்குழம்பு எனக்கு பிடிக்கும்ண்ணே.
உனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து நான் எம்டி பிரியாணி சாப்பிட்றேன். கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் இப்போ நடந்துக்கிற ராமகிருஷ்ணன்.
இல்லைண்ணே, இல்லை ராமச்சந்திரன்.
ம் சாரி ராமச்சந்திரன்.
ஆனால் என்னைய நீங்கள் போங்க. ஏண்ணே மீசை எடுத்துட்டீங்க?
செட்டியார் கடையில் அடை வச்சிருக்கேன், திருப்பி தர்றையா ஒட்டிக்கிறேன்.
அப்போ இத்தனை நாள் வச்சிருந்தது ஒட்டு மீசையாக்க? ஐயோ போங்க, நான் நம்பிட்டேன்.
ம்
ஒட்டு மீசையை வச்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுங்களா? நல்லா இருக்குண்ணே உங்களுக்கு.
ம்
ம் நல்லா சாப்பிடுங்க. ஆனால் இந்த பிரியாணி கடை அருமையான பிரியாணி கடை, நல்லா செஞ்சுருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ம் நல்லா சூப்பராக இருக்கு உண்மையிலேயே.
ஆனால் இந்த பாருங்க,
திருப்பி சொல்கிறேன், ப்ரமோஷன் நண்பர்களே, பிரியாணி அருமையான வீடியோ போடுன்னு சொன்னேன். பிரியாணி அப்லோட் ஆகும். உண்மையிலே பிரியாணி அருமையாக, எம்டி பிரியாணி ஒரு டேஸ்ட் ஆகுனா ஏடா சிக்கனை சாப்பிட்றா.
சிக்கனமாக சாப்பிடணும், நான் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு.
ம்
மாந்தப்பிக்கிளியில் சொல்லிராஜ மாதிரி நான்
என்ன சொல்லுவார் மந்த கொடுக்குறா
பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சுருவார்.
எப்படியே பேசு.
பேசுகிறேன்.
ம் அடிக்க மாட்டேன்,
இல்லை நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
அடிக்க மாட்டேன், சும்மா பேசு.
என்னம்மா இது லெக் பீஸ் தானே?
ஆமாம், பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சிடுறேன்.
ஆமாப்பா, நல்லா இருக்குப்பா, சாப்பிட்றேன்ப்பா.
ம் சாப்பிடு.
அதை சாப்பிட்டுக்கிறேன். பிரியாணின்னா இப்படி தான் இருக்கணும்.
என்னெல்லாம் ஆயிலில் சூப்பராக இருக்குது. நல்லா ட்ரையாக அருமையாக இருக்குது.
நல்ல பிரியாணி, நல்லா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. நாளைக்கு அங்கே வாங்கணும்ண்ணே.
நல்லா வேணும்
ஆமாண்ணே, டெய்லி வாங்கி கொடுங்க எனக்கு.
வேணும்ல டப்பு.
டப்புல என்ன, நம்ம ரெண்டு பேரும் நடித்து காட்டுவோம், இல்லை அடித்து காட்டுவோம். பிரியாணிக்காரங்களில் நடித்து காட்டுவோம்ண்ணே.
ப்ரமோஷன் போடுவோம் இனிமேல் எல்லா கடைக்கும் போய்.
ஆமாண்ணே, ஆமாம்,
ஆ ஒரு கடையும் கூப்பிட மாட்டாங்களே.
கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
முட்டை கிடக்கானா?
முட்டை வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. காலையிலேருந்து நான் சாப்பிடல.
சோறு பத்தலை. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ஐயோ, அடுத்து சாப்பாடு இருக்குது.
அடுத்து என்ன பண்ண போகிற ஐடியா எங்கே இருக்கு? இல்லையா?
ம், அப்போ இந்த இதெல்லாம்
சார் சாப்பாடு. ஆஹா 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 ஆஹா.
ஆஹா. ஆனால் பிரியாணி ஓஹோன்னு இருக்கு.
ம்
நம்ம ஆகான்றான், பிரியாணி ஓஹோன்னு இருக்கு.
என்னடா சாப்பாடு பத்தலைன்னு நினச்சேன்.
கடவுள் கதவு திறந்துட்டார். சில பேர் சொல்லுவாங்க கடவுள் கண் திறந்தார்னு. இங்கே கடவுள் கதவை திறந்துட்டார்.
காலையில் வச்ச வெங்காயம் அப்படியே இருக்குடா.
வெங்காயமா ரைட்டு, என்னை வைக்காதீங்க.
ம் அடா வெங்காயம் வெங்காயம்
ம், ஆஹா,
போச்சுடா. இவனா வெங்காயத்தை கண்ணு வச்சிட்டாங்கடா.
இந்த இருக்கிற வெங்காயம்
நீ சாப்பிட்றா வெங்காயம்.
வாங்க. ஆனால் நல்லா இருக்குண்ணே மணியனே, உண்மையிலே பாராட்டலாம்ண்ணே.
ம் ஏய் சூப் இங்கே வர சாம்பார் காலைல டீ நிறையா இருக்கு நண்பா சாம்பார்.
ஐயோ, நல்லா சாப்பிடுங்கப்பா, வேஸ்ட் படுத்தாதீங்க.
தேங்க்யூடா தம்பி. நீ அட்றாடே, நீ பார்க்க சாப்பிட்றா
சிக்கன் சிக்கன்
சாப்பிட்றா
ஆ, எனக்கு வலிக்கலை. ஆ, வலிக்குது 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 வலிக்குதுண்ணே. அவன் சிக்கனை வாங்கி கொடுத்துட்டு அடிக்கிறவாரு. உண்மையிலேயே ம், சின்ன பையனே நான்,
சும்மா லேசா இல்லை அப்படியே சாப்பிட்றான்.
எனக்கு அப்படி பிடிக்காது.
வாயை பாருங்க. ஐயா ஐயா பண்ணி குண்டி மாதிரியே இருக்கு வாய் உனக்கு.
நீங்கள் வந்தா நான் சிரிப்பேன்.
சரி ஐயா ஐயா ஐயா
ஐயோ, நல்லா இருக்குண்ணே பிரியாணி, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.
சூப்பராக ம் ரொம்ப பிரமாதம் இருக்கு.
நான் கொஞ்சம் மட்டன் குழம்பையும் ஊற்றிக்கிறேன்.
ம் மட்டன் ஈரல் தொடக்குளம் 3 கிலோ போடா.
எல்லாமே இருக்குப்பா. நான் உங்க கூட சேர்ந்து நல்லா சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்.
இந்த அது.
ம், சரி, உங்கள் கூட வந்துடுறேன்.
ம்
நாளைக்கு சென்னை போகிற முடியுங்க.
ம் நோயம்.
ம், ஆமாம், சென்னைக்கு நானும் வரேன்.
ம் எதுக்கு?
ஒரு ஓரமாக கூட உட்காந்து வருவில்ல, வண்டியில் உட்காந்துருந்து வருவில்ல.
ம் ம் ம்
ம், நல்லா இருக்குப்பா. ம், பிரியாணின்னா இப்படி பிரியாணி.
ஹோட்டல் சாப்பாடும் செம்ம டேஸ்ட்டு, வீட்டு சாப்பாடும் செம்ம டேஸ்ட்டு.
ம், அதுக்கு நான் கேரண்டி. கரண்டி இருக்கு, வேணுமா? சாப்பாடு எடுத்து போடலாம்.
அவ்வளோ முடிஞ்சு.
ம், வீசுமணி என்ன நல்லா உண்மையிலேன்னு
ம்
எனக்கு சிக்கன் பிடிக்கும்.
ம்.
சில நேரம் பிடிக்காது.
இப்போ தின்றா.
இப்போ பிடிக்கும்ல. தின்ன மாட்டேன் தம்பி. நான் இப்போ என்ன சிக்கனை பிச்சு தின்றாரு.
நண்பர்களே,
அப்போ தான் நல்லா இருக்கும்.
சரியான சாப்பாடு, அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்து கொடுத்தா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் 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 ஓ வாயில மென்டல் பல எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்றா.
எலும்பு எலும்பு இருக்கான். ம். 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 எல்லாரும் அதானே எல்லாரும் ஆ எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டணும்.
எல்லாரும் நான் சொல்லுவேன், நீ அப்புறம் சொன்ன எல்லாரும்
எல்லாரும்.
ஓ நான் எல்லாரும் சொல்லுவேன், நீ எல்லாரும் நான் எல்லாரும் சொன்ன நீ ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும்னு சொல்லணும்.
ம்.
எல்லாரும் அவ்வளோதான்.
ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டணும். இதுதான் முக்கியம் இன்னைக்குள்ள தத்துவம்.
இங்கே கை குத்திக்க. ஏய் அந்த கை
அந்த கை. அச்சா சூப்பர்.
சூப்பர். நம்ம தம்பியோட இன்னைக்கு வந்து வீடியோ பண்ணியாச்சு.
நல்லா சாப்பிட்டோம்.
ஆமாம், சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப.
நல்லா சாப்பிட்டுருவேன்.
சாப்பிடு சாப்பிடு, அள்ளி எரி எல்லாம். நீ நான் எப்படி சாப்பிட்டேன்?
பசி இல்லை. நம்ம இது வரைக்கும் சாப்பிடுவோம்.
அருமையான பீடா உண்டு நண்பர்களே. ஸ்வீட் பூடா. அந்த கடைக்காரனை ஃப்ரீயாக கொடுத்தறியாது.
அப்படியா? எனக்கு கொடுக்கல.
ஆமாம், உனக்கு போ, நீ கொடுப்பாரு, நீ கொடுப்பாரு, அடி வேணா கொடுப்பாரு உனக்கு.
நான் சின்ன பையன் கொடுத்துருக்க மாட்டார். அடியா?
ஆமாம்,
ஆத்தாடி வேணாம்பா.
அருமையான அதியா.
பிரியாணி கொடுத்ததே பெருசு.
என்னடா பிடிக்கமுல்ல?
அது பிக்கிற பெரிய இது இல்லை.
ஆ டேய் என்னடா அப்படி சொல்கிற?
அப்படியே வாய்க்குள்ள போட்டு அமுக்குங்க.
வந்துச்சா ஸ்வீட் பீடா சாப்பிடுங்க, ஜீரண சக்தியை உண்டாக்குங்க.
ஆ உண்டாக்குங்க. என்ன விளம்பரத்துக்கு போனீங்களாங்க? ஆகா.
சூப்பர்.
ம் ம்
எல்லாரும் பாய் நண்பரே.
ம். ஆகா.
பாய்.
பாய் பாய்.